பழனியில் நேரு யுவகேந்திரா அமைப்பு சார்பில் வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி. இந்திய நாடாளுமன்ற தேர்தல் விரைவில் நடைபெறவுள்ள நிலையில் வாக்காளர்கள் வாக்களிப்பது குறித்து திண்டுக்கல் மாவட்ட பழனியில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. முன்னதாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சகத்தின் நேரு யுவகேந்திரா அமைப்பு சார்பில் தேர்தல் வாக்குகள் குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தொடர்ந்து பழனி பேருந்து நிலையம் அருகே பழனி கோட்டாட்சியர் சரவணன், பழனி டிஎஸ்பி சுப்பையா ஆகியோர் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தனர். இந்த பேரணி பழனி நகரின் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று வாக்களிப்பதன் முக்கியத்துவம் பற்றியும், வாக்களிக்காமல் இருப்பது தேச விரோதம் போன்ற விழிப்புணர்வு பாதைகள் ஏந்தி கோஷமிட்டபடி இந்த ஊர்வலம் நடைபெற்றது. மேலும் மாவட்ட இளையோர் அலுவலர் சரண் வி கோபால் தலைமையில் நடைபெற்ற பேரணியில் பழனி வட்டாட்சியர் சக்திவேலன், கல்லூரி மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நகராட்சி அதிகாரிகள் உட்பட 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
எந்த வாக்காளருக்கு ஓட்டு போடுறீங்கன்றத அந்த சின்ன ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். அந்த பெட்டியில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நீங்கள் அதை பார்த்து நம்ம சரியான நபருக்கு நம்ம போட்ட ஓட்டு போய் சேர்ந்துருக்கான்னு பார்க்க முடியும். அது வந்து உங்களுக்கு அதில் க்ளீனாக காமிக்கும். நீங்கள் போட்ட ஓட்டை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். எனவே வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து மாணவ மாணவிகளும் அவரது குடும்பத்தினர்களும் தவறாது கலந்து கொண்டு வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு, மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் இந்த நிகழ்ச்சியை அருமையாக ஏற்பாடு செய்துள்ள நேரு யுவகேந்திரா உறுப்பினருக்கும் அரசு பாலிடெக்னிக் மாணவ மாணவியருக்கும் எனது நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன்.